டியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாம் மாசம் அரசாங்க நிர்ணயித்த விலை வந்து இருபத்தி ஏழு ஐநூறு.
யாரும் கேட்காதீங்க ப்ளீஸ்.
கணவன் செஞ்ச தவறால தாலியை அடமானம் வச்சு வாங்கின இவர்களுடைய டியோ ஸ்கூட்டி ஏலத்துக்கு வரும் நிலை ஏற்பட்டிருக்குது.
நான் ஒன்றும் டிவி கூட கட்டல, என் தாலி வச்சு வாங்கி கொடுத்தாரு. யாரும் யாரும் கேட்காதீங்க.
T N twenty one B S எண்பத்தி நாலு ஜீரோ ஒன்பது.
ஏலம் விடும் இடத்துக்கு வந்த இந்த தம்பதி, இந்த வண்டி என்னுடைய தாலியை அடமானம் வச்சு வாங்கினேன், அதனால நீங்க யாருமே ஏலம் கேட்காம எங்களுக்கு விட்டு கொடுத்து உதவி பண்ணீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்னு கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க.
டியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாம் மாசம் அரசாங்க நிர்ணயித்த விலை வந்து இருபத்தி ஏழு ஐநூறு.
யாரும் கேட்காதீங்க ப்ளீஸ். ரெண்டாயிரம் மேற்கொண்டு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா வச்சு கூட நாங்க எடுத்துக்கிறோம். ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு.
டோக்கன் நம்பர்
எட்டு.
ஏலம் கேட்க வந்தவர்கள் யாருமே ஏலம் கேட்காம அந்த தம்பதிக்கு வண்டி கிடைக்கும்படியா விட்டு கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது கண் கலங்கிடுச்சு. ஏலம் கேட்காமல் விட்டு கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
டோக்கன் நம்பர் எட்டு இருபத்தெட்டாயிரம். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப thanks.